ரமேஷ் இங்கே வா.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின்
ரமேஷ் இங்கே வா.
மூத்த மகன் மு க முத்து அவர்கள்
நானா
திரும்ப
எழுபத்தி எட்டாவது வயதில்
அதான் அதான் பின்னாடி
இன்று காலமாகியிருக்கிறார். அவரை இழந்து வாடுகிற தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் உள்ளிட்ட அவருடைய குடும்பத்தினர் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க. யார் இது? கை
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்
மைக் டவுன் பண்ணுங்கப்பா.
திரைத்துறையில்
மைக் டவுன்.
தமிழ் மக்களின் கவனத்தை ஈர்க்கும் அளவிற்கு
ஏம்மா நாலு மைக் அப்படி ஆஃப் பண்ணிக்கிறீங்க?
கதைவசனம் எழுதக்கூடிய ஆற்றல் பெற்றவராக விளங்கிய காலத்தில்
யார் இது? இந்த கையில் இருந்து தூக்கி விடு கேபிளை.
கதாநாயகனாக அறிமுகமானவர் மு க முத்து அவர்கள்.
ரமேஷா லைவ் கனெக்ட் பண்ணி விடா பின்னாடி.
பூக்காரி, பிள்ளையோ பிள்ளை போன்ற பல திரைப்படங்களில் நடித்து தமிழ் மக்களின் பேராதரவை பெற்றவர். எம்ஜிஆர் அவர்களுக்கு போட்டியாக இவர் திரைக்கு வந்திருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எம்ஜிஆர் சாயலில் இவருடைய
மகேஷ், ரமேஷ் மைக்
நடிப்பு திறன் விளங்கியது.
அப் பண்ணிக்க, அப் பண்ணிக்க.
அவர் தொடர்ந்து திரைத்துறையில் நீடித்திருந்தால்
நான் மொபைல் இருந்தா கொஞ்சம் மேலே வாங்க.
புகழ்பெற்ற ஒரு கதாநாயகராக வளர்ந்திருக்க முடியும். ஆனால் அந்த வாய்ப்பு அவருக்கு இல்லாமல் போனது என்பது வேதனைக்குரியது.
ஹலோ,
கலைத்துறையில் அவர் ஆற்றிய பங்களிப்பு
மாற்றிட்டேன் மாற்றிட்டேன்.
போற்றுதலுக்குரியது. அவருக்கு எமது அஞ்சலியை செலுத்துகிறோம்.
ஓகே.